இந்த பணி அனுமதியை புதுப்பிக்கணும்னா லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், அதாவது எல்எம்ஐஏ என்ற ஒரு ஆவணம் வந்து வேணும். இதனால பல பேருடைய ஒர்க் பர்மிட் வந்து காலாவதியாகி வேலையையும் இழக்கிறாங்க. சமீபத்த தகவல் படி இந்தியர்கள், இலங்கையர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தவர்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்றாங்க. கனடாவோட குடிவரவு துறை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒர்க் பர்மிட் புதுப்பிக்கிறதுக்கு விண்ணப்பிச்சு அறுபது நாட்களுக்குள்ளேயே எல்எம்ஐஏ வாங்கினா தான் அதுவரை வேலை செய்யலாம் என்று சொல்லுது. அமெரிக்காவில் ஆவணம் இல்லாமல கூட ஓரளவு சமாளிச்சிடுவாங்க. ஆனா கனடாவில் அது ரொம்ப கஷ்டம். உதாரணமாக ஒரு இந்திய மாணவி நீவா வாரத்துக்கு நாற்பது மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். ஆனா இப்போ கனடா அரசாங்கம் ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. யாராவது புதுதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல்ல நிறைய கனடா சம்பந்தமான ஒரு வீடியோக்கள் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கனடா மட்டுமில்ல, நிறைய நாடுகள்ல இருக்கிற இதை பத்தின வீடியோக்கள் எல்லாமே இருக்கு, உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு நாம பேச போற ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கனடா பணி அனுமதிகளை இழக்கிற புலம்பெயர்ந்தோரை பற்றின பத்தி தான் இந்த வீடியோ. இந்த பிரச்சனை வந்து இந்தியர்கள், இலங்கையர்கள் உட்பட்ட ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை இதை பாதிச்சிருக்கு. ஸோ இதை பத்தி தான் நாம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம். அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் அடிக்கடி காட்டும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மள நிறைய பேருக்கு வந்து கனடா வந்து ஒரு கனவு தேசமாக பார்க்கிறோம் இல்லையா? வேலை வாய்ப்பு, நல்ல வாழ்க்கை, கல்வி, மருத்துவம் எல்லாமே இருக்குது. ஆனா இப்போ கனடாவில் புலம்பெயர்ந்தோருக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதாவது அவங்களுடைய பணி அனுமதி, அதாவது ஒர்க் பர்மிட் என்று சொல்றாங்க. அந்த ஒர்க் பர்மிட் வந்து இழக்கிறாங்க. இது ஏன் நடக்குது, யாரை பாதிக்குது, இதனால என்ன பிரச்சனை வருது, எல்லாமே இன்றைக்கு நாம பேச போறோம். ஸோ இழுத்து இழுத்து பார்க்காம ஃபுல்லாக இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்க, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கனடாவில் இருக்கிற உங்களுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குனாலும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது வந்து பிரச்சனையோட பின்னணி என்னன்னு சொல்லி பார்ப்போம். இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம்னா, கனடாவில் புலம்பெயர்ந்தவர்கள் வேலை செய்யணும்னு சொன்னால் ஒரு ஒர்க் பர்மிட் வேணும். இந்த ஒர்க் பர்மிட் வந்து ரெண்டு வகையா இருக்குது. ஒன்று வந்து ஓப்பன் ஒர்க் பர்மிட், இன்னொன்று எம்ப்ளாயர் ஸ்பெசிபிக் ஒர்க் பர்மிட்னு சொல்லுவாங்க. ஓப்பன் ஒர்க் பர்மிட்னா எந்த ஒரு எம்ப்ளாயர் கிட்டையும் நாம ஒர்க் பண்ணலாம். ஆனா எம்ப்ளாயர் ஸ்பெசிபிக் பர்மிட்னு சொன்னா நாம இந்த இவர்கிட்ட தான் நாம ஒர்க் பண்ணணும்னு சொல்லி இருக்குது. இந்த பணி அனுமதியை புதுப்பிக்கணும்னா லேபர் மார்க்கெட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், அதாவது எல்எம்ஐஏ என்ற ஒரு ஆவணம் வந்து வேணும். இந்த எல்எம்ஐஏல இப்ப ப்ராசஸிங் பண்றதுல வந்து டிலே ஆகுது. இதனால பல பேருடைய ஒர்க் பர்மிட் வந்து காலாவதியாகி வேலையையும் இழக்கிறாங்க. சமீபத்த தகவல் படி இந்தியர்கள், இலங்கையர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தவர்களுக்கு இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்றாங்க. கனடாவோட குடிவரவு துறை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒர்க் பர்மிட் புதுப்பிக்கிறதுக்கு விண்ணப்பிச்சு அறுபது நாட்களுக்குள்ளேயே எல்எம்ஐஏ வாங்கினா தான் அதுவரை வேலை செய்யலாம் என்று சொல்லுது. ஆனா இந்த அறுபது நாள் கூட பல பேருக்கு போவதில்லை. இதனால வேலை இல்லாம, வருமானம் இல்லாம குடும்பமே சிக்கல்ல இருக்குது.
ஓகே, இந்த பாதிப்பு யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பாதி பாதிப்பு யாருக்கெல்லாம் என்று பார்த்தோம்னா, முதல்ல வந்து இந்தியர்கள், இலங்கையர்கள் மாறி தெற்காசிய புலம்பெயர்ந்தவங்கள் தாங்க முதல்ல பாதிக்குது. இது பல பேர் கனடாக்கு வந்து உணவு விநியோகம், கட்டுமானம், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாதிரி துறைகளில் வேலை செய்யறவங்களுக்கு தான். இவங்க ஒர்க் பர்மிட் இல்லைன்னா சட்டப்படி வேலை செய்ய முடியாது. வேலை இல்லைன்னா வீட்டு வாடகை, மளிகை, குழந்தைகளுடைய பள்ளி செலவு எல்லாமே பாதிக்கும். அது மட்டும் இல்ல, ஒர்க் பர்மிட் இல்லைன்னு சொன்னா மருத்துவ சேவைகள், சமூக சேவைகள் எதுவுமே கிடைக்காது. கனடாவில் ஆவணங்கள் இல்லாம வாழ்றது ரொம்ப கஷ்டங்க. அமெரிக்காவில் ஆவணம் இல்லாம கூட ஓரளவு சமாளிச்சிடுவாங்க. ஆனா கனடாவில் அது ரொம்ப கஷ்டம். இதனால குடும்பங்கள் மன உளைச்சல்கள், பொருளாதார நெருக்கடிகள்ல சந்திக்கிறாங்க. முக்கியமாக இந்த பிரச்சனை சர்வதேச மாணவர்களையும் பாதிக்குது. உதாரணமாக ஒரு இந்திய மாணவி நீவா வாரத்துக்கு நாற்பது மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். ஆனா இப்போ கனடா அரசாங்கம் சர்வதேச மாணவர்களை வாரத்துக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே வேலை செய்யலாம் என்று கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. இதனால் நீவா மாதிரியான மாணவர்கள் செலவுகளை சமாளிக்க முடியாம தவிக்கிறாங்க. ஓகே, ஏன் இந்த டிலே ஆகுது? ஓகே, டிலே ஆகுது. ஓகே, ஏன் இந்த டிலேன்னு சொல்லி பார்த்தோம்னா இது ஒரு முக்கிய கேள்வி. எல்எம்ஐல ப்ராசஸிங்ல ஏன் இந்த டிலே? ஒன்னு, கனடாவில் குடிவரவு மனித வள பற்றாக்குறையா இருக்கணும், இல்லாட்டி புலம்பெயர்ந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். இந்த ரெண்டும் தானே இருக்கணும். விண்ணப்பங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகி கோப்புகள் ப்ராசஸ் ஆகிறது தான் நேரம் ஆகுது. மூணு, கனடால இப்ப புலம்பெயர்ந்தவர்கள் எண்ணிக்கை குறைக்க முயற்சி செய்யுது. இதனால சில நேரம் இந்த டிலேக்கள் வேணுமெண்டே இருக்கலாம் என்று சொல்லி சிலர் சந்தேகிக்கிறாங்க. அவங்கள குறைக்கிறதுக்காக கூட இருக்கலாம் இல்லையா? கனடா அரசு நீண்ட காலமாக புலம்பெயர்ந்தவர்களை வீட்டு வசதி பற்றாக்குறை, வாடகை உயர்வு மாதிரி பிரச்சனைகள் காரணமாக சொல்லுது. இதனால புலம்பெயர்ந்தவங்களை தானாகவே வெளியேறணும் என்று ஒரு மறைமுக அழுத்தமாக இருக்கக்கூடலாம் என்று கூட நாம தீர்மானிச்சு கொள்ளலாம். ஓகே, தீர்வு என்ன? இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு? முதல்ல கனடா அரசு எல்எம்ஐஏ ப்ராசஸிங்கை வேகப்படுத்தணும். அது ஓகே தானே? இதுக்கு கூடுதல் ஊழியர்கள், டிஜிட்டல் மயமாக்கல்கள் வேணும். ரெண்டாவது வந்து புலம்பெயர்ந்தவர்களுக்கு தற்காலிக நிவாரணமாக ஒர்க் பர்மிட்டை நீடிப்புக்கு கொடுக்கலாம். மூணாவதாக வந்து சர்வதேச மாணவர்களுக்கு வேலை நேர கட்டுப்பாடுகளை தவிர்க்கலாம். தனி மனிதர்களாக நாம என்ன செய்யலாம்? முதலாவது ஒர்க் பர்மிட்டை புதுப்பிக்கிறதுக்கு அறுபது நாட்களுக்கு முன்னுக்கே விண்ணப்பிக்க வேண்டும். அப்புறம் ஒரு நல்ல ஒரு இமிகிரேஷன் வழக்கறிஞரோட ஆலோசனையை நீங்க வாங்கலாம். பாக்ஸ்லோ மாதிரி நிறுவனங்கள் இந்த உதவியை செய்யுது. இது தவிர கனடாவில் இருக்கிற தமிழ் சமூக அமைப்புகளோட தொடர்பு வச்சு கொள்ளுங்க. அவங்க நல்ல ஒரு ஆலோசனையும் ஆதரவையும் உங்களுக்கு வழங்குவாங்க. மக்களே, கனடாவில் புலம்பெயர்ந்தவங்க எதிர்கொள்ற இந்த பணி அனுமதி பிரச்சனை சின்னதில்லை. இது குடும்பத்துடைய வாழ்க்கை, கனவு, பாதிப்புகள் எல்லாத்தையுமே பாதிக்குது. ஆனா இதுக்கு தீர்விற்கு அரசு, சமூகம், தனி மனிதர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இதை செய்யணும். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அதனால எல்லாமே அந்த ஒர்க் பர்மிட்டை இது பண்றதுக்கு நீங்க ஏர்லியா அப்ளை பண்ணுங்க. அதுதான் இருக்கிற இப்போ இருக்கிற பெஸ்ட் சொல்யூஷன். அதை தவிர வேற ஒன்றுமே இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தா, உங்களுக்கு யாருக்காவது டிலே இருந்தா கூட அதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மற்றவங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். அப்பதான் அவங்களுடைய ப்ராசஸ்களையும் கொஞ்சம் வேகமாக பண்ணுவாங்க. யாருக்காவது வேலை இல்லைன்னு சொன்னா கூட நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டிக்டாக் பேஜ்களில் நம்ம வேகன்சிஸ் போடுறோம். ஏன்னா நம்ம நம்மளுடைய நண்பர்கள் எல்லாரும் எங்கெங்க வேலை இருக்குது, கடைகளில் வேலை இருந்தாலும் சரிதான், எங்க இருந்தாலும் சரிதான், நம்ம ஃபேஸ்புக் மெசஞ்சர் மூலமா தொடர்பு கொள்ளுங்க. உங்கள்கிட்ட இருக்க வேகன்சிஸ் எனக்கு சொன்னீங்கன்னா நான் போஸ்ட் பண்ணுவேன். நம்மளுடைய நண்பர்களுக்கு அது உதவியா இருக்கும். ஏன்னா நாம உத நாலு பேருக்கு நல்லது பண்ணுவோம் இல்லையா? ஏற்கனவே நிறைய தமிழர்கள் நல்லது பண்றாங்க, நாம நம்ம பங்குக்கு நல்லது பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம நம்ம கனடா விளாக்ஸை நிறைய பேர் பார்க்காதவங்க போய் பாருங்க. இந்த இந்த காட்டுற விளத்தையும் நம்ம சேனல்ல இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்கும் கொடுத்துருக்கேன். கனடா விளாக்ஸுக்கு தனி லிங்க் இருக்கு, போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்றதால தான் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன். உங்க சப்போர்ட் ரொம்ப முக்கியங்க. அதனால லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு தம்ஸ் அப்ஸை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.